Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. So மாசி பச்சாருக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். காலையில் இல்லை, நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிது. இன்னும் பெஞ்சிட்ருக்கு. மணி இப்போ 3 ஆயிடுச்சு. கொல்லை இருக்க போகலான்னு பார்த்தா பயங்கரமாக சாரல் விழுந்துட்டுருக்கு வெளியே. ஸோ டொயின் இல்லை நம்மளுக்கு. கொல்லை இருக்கிறதுக்கு டொயின் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அறுத்து முடிச்சுட்டு அப்படியே போய் மாசி பச்சை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அறுத்து வச்சுட்டு வந்துடலாம். நான் இப்பயே பெய்யுதுன்னா அப்போ திருப்பி காலையிலையும் மழை பெய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு காலையில் 3 மணிலேருந்து நனைஞ்சிட்டு இருக்கேன். மதியம் ஒரு 9 மணி வரைக்கும் நனைஞ்சிட்டு இருந்தேன் காலையிலேயே. ஓவரா வளர்றேன்ல, என்ன கொடுமையாக தெரியல. குளிர் அடிக்குது அப்படி, அதனால தான் வளர்றேன்.
ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
சளி பிடிச்சிச்சு, ஒரு செட்டு மாத்திரையை போட்டிருக்கேன். மறுபடியும் ரெஸ்ட் எடுக்க முடியாது. திருப்பி போய் இப்போ நம்ம கொலையை அறுக்க ஸ்டார்ட் பண்ணணும். நான் கஸ்டமர்ஸ்க்கெலாம் நாளைக்கு இல்லாட்டி முடியலாமல் போயிடும்ல. இப்போ போய் நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அறுத்து வச்சுட்டு வந்துடலாம். மிச்சம் தேவைப்பட்டால் காலையில் அறுத்துக்கலாம். என் ஒய்ஃபு வேறு வாரேன்னு சொல்லிக்கிருக்கா மழைக்குள்ள. அதனால் ஒரு ரெயின் கோட் தான் இருக்குது. ஒரு ரெயின் கோட் அவளுக்கு கொடுத்தாச்சு. இதை வச்சு இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ரெயின் கோட் நான் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். இதை அறுத்து முடிச்சுட்டு அதை ரெடி பண்ணுவோம். ஒரு 100 மட்டைக்கு ரெடி பண்ணி கொண்டு போகிறேன். டொயினும் காலி ஆயிடுச்சு. வரும்போது வாங்கிட்டு வருவோம் அந்த கூட என்னூரில். மாசி பச்சா இருக்கிறதுக்கு மட்டை ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெயின் கோட் ரெடி பண்ணிடுவோம். மாட்டுக்கு அறுத்து தூக்கி நினச்சிட்டு போக வேண்டியது.
பொண்ணுக்காக போகுது.
ஹைட்டு மட்டும் பார்த்துக்கிறோம். நாங்கெல்லாம் எவ்வளோ பெரிய மூளைக்காரங்க.
அதுக்கப்புறம் ஐயோ என்ன இப்படி போயிட்டே கூடாது.
ரெயின் கோட் ரிவி இறைவா
நாலஞ்சு ஓட்டம் வரும் போகுது.
எப்படி மிரட்டி விட்டோமா? ஹாய், எப்படி செம்மையா இருக்குல்ல? கட்டவே கூட தேவையில்ல. எப்படி சிக்கி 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 சிக்கின்னு இருக்குது, லைட்டா இருக்கும் போது. எப்படி செம்மையாச்சா? இன்னும் கொஞ்சம் நீட்டமா இருந்தாலும் இருந்திருக்கு. லாலே லாலி லாலா. ஓகே, ரெயின் கோட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அப்படியே மாசி பஜாருக்கு போவோம். ஓகேவா? பாய்.
மழை பெஞ்சிட்டே இருக்குது. மழையிலே தான் போய் அறுக்க போகிறோம். ஏன்னா நம்ம லேட் பண்ணோம்னா காலையில் நம்ம நினச்ச அளவுக்கு முடி அறுக்க முடியாது. அதுக்கப்புறமா நம்மளோட கஸ்டமர்ஸுக்கு கொடுக்க முடியாது. வாங்க கிளம்பலாம். ஒரு 150 முடிக்கிட்ட நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ சாயந்தரம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அறுத்துடலாம் அப்படின்ட்டு நானும் ஒய்ஃப் வந்து அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். சாயந்தரம் ஒரு 110 முடி வரைக்கும் அறுத்துறோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. மிச்சம் தேவைப்படுற முடி வந்து நம்ம காலையில் அறுத்துக்கலாம். அம்மா வேறு அங்கே அறுத்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எவ்வளோ அறுத்துருக்காங்களோ எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான முடியை வந்துட்டு காலையில் அறுத்து நம்ம அப்படியே வெட்டி க்ளீன் பண்ணி உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். ஒரு 6 மணி வரைக்கும் அறுத்தோம். அதுக்கப்புறம் சரி போதும் அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா ரொம்ப நனைஞ்சிட்டே இருக்குமா, செம்மையாக வேறு குளிர் அடிக்குது, விடாமல் சாரல் அடிச்சிட்டு இருக்கனால என்னமோ கொடைக்கானல் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கு இந்த ஒரு 2-3 நாளாகவே. அறுத்தாச்சு. நம்ம வந்துட்டு கவர் பண்ணி வச்சுட்டு போயிடலாம். ஒரு வேளை மழை நின்று நைட்லாம் காற்றடிக்க ஆரம்பிச்சுன்னா முடியெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் இந்த சாக்கெல்லாம் வச்சு கவர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சேஃப்டி. காற்று அடித்தாலும் அடிக்கலைனாலும் நம்மளுக்கு நம்மளோட பச்சை முடியெல்லாம் சேஃப்டியாக இருக்கும். இந்த சாக்கெலாம் பறக்காமல் சேஃபாக இருக்கிறதுக்காக அங்கே இருக்க நம்மளோட பலகா, நம்மளோட வெட்டுக்கட்டை எல்லாத்தையும் வச்சு அதுக்கு வெயிட் கொடுத்தோம்னா அது காற்றடிச்சாலும் நைட் எங்கேயும் பறக்காது. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி க்ளீன் பண்ண மாசி பச்சையோட அந்த வேஸ்ட்டெல்லாம் அங்கே இருந்துச்சு. மழை பெஞ்சு இப்படியே போட்டோன்னா ஒரு 2-3 நாளில் அது எல்லாமே கொல கொலன்னு ஆயிரும். அதுக்கப்புறமா அள்ளுறதுக்கு நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் இப்போயே அள்ளி கிளியர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதையும் அப்படியே அள்ளி கிளியர் பண்ணியாச்சு. இந்த ஃபுல் ப்ராசஸ்லுமே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு, நிற்கவே இல்லை. ஹேய் ஹேய் அப்படியே மழைக்கு இதமாக ஒரு காளான் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எனக்கும் ஒய்ஃபுக்கும் 2 காளான் வாங்கியாச்சு. நம்ம மாசி வச்சு அறுத்துட்டு இடத்துக்கு பக்கத்துலேயே தான் அந்த காளான் கடை இருந்துச்சு. ஒரு வேளை முடியுதான்னு தெரில, அதனால் அப்படியே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த மழைக்கும் அந்த காளானுக்கும் சாப்பிட்டோம்னா சூடுக்கிறதுக்கும் செம்மையாக இருந்துச்சு. நம்ம செய்கிற வேலைக்கு நம்மளை நம்மளே ரிவார்டு பண்ணிக்கல, அதுக்காக தான் இந்த காளான்.
ஆமா, எனக்கு ஒரு வாய்த்தா.
அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி ரெஸ்ட்டு தான். திருப்பி நம்ம தேவைப்படுறத காலையில் போய் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம்.
நனைஞ்சு வந்ததுக்கு சூடாக சூப்பராக இருக்குல்ல.
வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.